வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் Seth Rollins பால் ஹேமன் கூட சேருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெட்டிங் ஹார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதாக இருக்கான். அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பலான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க ரசல்மனியாவில். அண்ட் ஜான்சனாவுடைய ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப் மீண்டு வர போகிற ரேண்டி ஆர்டனை பற்றின ஒரு அப்டேட் வாங்க இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் போட்டு ரஸ்லிங் சில தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி வார் ரைடர்ஸுக்கும் நியூ டேக்கும் டபிள்யூடைய world tag team championship match நடக்க போகுது அப்படிங்கிறத ரசல்மேனியாவில் அஃபிஷியல் ஆக்கியிருக்கிறாங்க. அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால தான் இந்த மேட்ச் நடந்து, அதில் டிஸ்குவாலிஃபை மூலியமாக முடிஞ்சதுனால இந்த மேட்சை ரீமேட்சாக டபிள்யூ வந்து WrestleMania நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மேட்சுக்கான ஸ்டோரியை டபிள்யூ இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா பில்டப் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே இல்லை. அண்ட் வார் ரைடர்ஸும் இதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் ரேட் இருந்த மாதிரி டேக் டீம் சாம்பியன்ஷிப் சும்மா தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஷிப்போடனால மோசமாக தான் இருந்தது. ஆனால் அதுவே ஸ்மாக் டவுன் சைடு பார்த்தா டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற பேரில் அது ரொம்பவே நல்லா இருந்தது ஸ்மாக் டவுன் சைடு. ஏன்னா டிஐஒய், ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அண்ட் எல்லா டேக் டீமும் மோட்டார் சிட்டி மிஷின் கன், பிடி டெட்லிஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுற மாதிரி தொடர்ந்து வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான ஃபியூட் போயிட்டே இருக்கும். அண்ட் டூ வீக்ஸுக்கு ஒருக்க டேக் டீம் சாம்பியன்ஷிப்பும் டிஃபன் ஆகிட்டே இருக்கும். ஈவன் இந்த பக்கம் பார்த்தோன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப் டிஃபனே ஆகாது. இந்த பக்கம் பார்த்தா வீக்லி வீக்லி ஸ்டோரியை நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லா டேக் டீமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு வேணும், சாம்பியன்ஷிப் வேணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. சரி, நம்ம என்ன நினைச்சோம், இப்படி எல்லாருமே மோதுறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு லேடர் மேட்சோ அல்லது எல்லாருக்கும் சேர்த்தே ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சோ கண்டிப்பாக ரசல்மேனியாவில் இருக்கும், குடல் உருவுற சம்பவம் உறுதி அப்படின்னு நினச்சோம். ஆனால் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன்லேயே கண்ட நம்பர் ஒன் கண்டென்டராக இருக்கிற மோட்டார் சிட்டி மிஷின் கனுக்கும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை வைக்க போகிறாங்களாம். இந்த மேட்சை ரசல்மேனியாவில் வச்சா என்ன குறையா, ஸ்டோரியை நல்லா தானே கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இதை நாங்கள் ரசல்மேனியாவுக்கு முன்னாடி நடக்கிற ஸ்மாக்டவுனில் முடிச்சு விட்டுட்டு சும்மா இப்போ டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரி இருக்கிற நியூ டேக்கு பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப் கொடுக்க போகிறாங்களாம். இது என்னத்தங்க சொல்ல சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். அண்ட் ரா சைடு கொடுக்குற மாதிரி ஸ்மாக்டவுன் சைடும் கொடுத்துருக்கலாம். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரில. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா the Andre the Giant battle royal officially பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டல் ராயலில் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இந்த உமன்ஸுக்கும் இந்த மாதிரி உண்டுங்க, ஆனால் இப்போ நடக்கிறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹேண்ட்ரி த பேட்டல் ராயலில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பங்கேற்பார்னா ஆஸ்டின் தேரி, கிரேசன் வாலர், இந்த மாதிரி ஸ்டோரியே இல்லாமல் இருக்க அப்பாலோ க்ரூஸ், ஸோ இவங்கெல்லாம் இந்த ஆண்ட்ரி த பேட்டல் ராயலில் பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பெய்லி மற்றும் லைரா வல்கிரியா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டேக் டீமாக பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் மோதிருப்பாங்க.
ஆக்சுவலி ரெண்டு பேருக்குமே ஒத்து வரல அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டபிள்யூடபிள்யூடைய ஆல் டேக் டீம் அவர் ஆக்சுவலி ஸ்டோரியே இல்லைங்க டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக. திடீர்னு பார்த்தீங்கன்னா WrestleMania டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிக்கிறாங்க. அப்படி இந்த மேட்ச் தேவையா உண்மையிலேயே? அப்படி வைக்கவே வேண்டாமே. இது பேசாமல் அலெக்சா பில்ஸுக்கும் லிவ் மார்கனுக்கும் மேட்ச் வச்சிருக்கலாம் இதுக்கு. ஸோ எல்லா டேக் டீமும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டேக் டீம் வரை பார்த்தீங்கன்னா லைரா வல்கேரியா பெய்லி வந்து எலிமினேட் பண்ணுற மாதிரி காட்டி உமன் சாம்பியன்ஷிப்பாக ரெசல்மேனியாவில் மோத மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா லைரா வல்கேரியாவுக்கும் பெய்லிக்கும் சண்டை ஏற்பட்டு அந்த உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக ஒரு ஃபியூடு போகணுமா, அதுக்காக இப்படி டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோத வச்சு ஃபியூடை கொண்டு போக போகிறாங்களாம். இது ஓகே, பட் இருந்தாலும் இப்படி லாஸ்ட் மினிட்லாம் கொண்டு போகக்கூடாது. பெய்லிக்கு ஒரு ரெசல்மேனியாவில் மேட்ச் கொடுக்கணும், லிவ் மார்கனுக்கு மேட்ச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தானே அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. The Paul Heyman and Seth Rollins ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெசல்மேனியாவில் ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க. அது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ பல ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா செத் ரோலன்ஸ் பால் ஹேமன் கூட சேர போகிறாரு, பால் ஹேமன் செத் ரோலன்ஸ் கூட சேர போகிறாருன்னு. இப்போ பெட்டிங் ஹார்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதாவது பெட்டிங் ஹார்ட்ஸ் போட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பந்தயம் போடுவாங்க. ஸோ அந்த வகையில் எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பெட்டிங் ஹார்ட்ஸ் வந்து செத் ரோலன்ஸ் அண்ட் சி பால் ஹேமன் மேலே தான் பெட்டிங் ஹார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மூமெண்ட்டை வச்சு பெட்டிங் ஹார்ட் பண்ணுறாங்க. அதாவது செத் ரோலன்ஸ் பால் ஹேமனுக்குள்ளே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிங் ஆர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று பால் ஹேமன் வந்து செத் ரோலன்ஸை அட்டாக் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது பால் ஹேமன் செத் ரோலன்ஸ் கூட போகிறதா இருக்கலாம், அல்லது பால் ஹேமன் மூலியமாக ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மூலியமாக பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸ் வின் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது செத் ரோலன்ஸ் இந்த மேட்சில் க்ளீனாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணதுக்கு அப்புறமா பால் ஹேமன் வந்து செத் ரோலன்ஸ் கூட சேர்கிற மாதிரி கொண்டு போவாங்கன்னு அப்படி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா Roman Reigns and C M Punk ரெண்டு பேருக்கும் ஆட்டம் காட்டிட்டு செத் ரோலன்ஸ் வந்து WrestleMania மெயின் இவெண்ட்டை தட்டி தூக்கிட்டு போய் வின் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். போகிற போக பார்த்தா அப்படி தான் தெரியுது. அமெரிக்க நைட்மேர் கோடி ரோட்ஸ் பேசும்போது இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் எல்லாரும் முக்கியமாக கொஞ்சம் கோவப்பட்டது ஜான்சன் ரசிகர்கள்லாம் அவருடைய ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப் பற்றி தான். அதாவது தான் சாம்பியன்ஷிப் வசதி அப்படின்னு பேசுனது தப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே அவங்க குழந்தை பெண் குழந்தை பெண் பெரிய பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பில் கோடி ரோட்ஸ் வச்சிருக்கிற சாம்பியன்ஷிப் தான் பெரிய சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொன்னது ஓகே. பட் ஆனால் ஜான்சனாவுடைய சாம்பியன்ஷிப்பை பார்த்து இது ஒரு பொம்மை சாம்பியன்ஷிப்பு, ஸோ இது சும்மா சுற்றி காட்டுறதுக்கு தான் சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆக்சுவலி ஜான்சனா கிட்ட இருக்கிற ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப் அவருக்கு தெரியல போல இருக்குது. பல ஜான்சனா ஃபேன்ஸோடைய ஒரு கனவு சாம்பியன்ஷிப்பே அந்த ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப் தான். ஈவன் நிறைய பேர் வந்து ஜான்சனாவுடைய ஃபேன் ஆகுறதுக்கு காரணம் அவருடைய கிரியேட்டிவிட்டி தான். அப்படி விட்டா சுற்றிக்கிட்டு இருக்கும் பாருங்களேன், சுற்றி சுழறிட்டு இருக்கும் அந்த சாம்பியன்ஷிப்பு. அப்படிப்பட்ட சாம்பியன்ஷிப்பை பொம்மை சாம்பியன்ஷிப்புன்னு சொல்லிட்டார் நம்ம கோடி ஐயா. ஏன் ஐயா இப்படிலாம் பண்ணிடு? ஸோ ஜான்சனா ஃபேன்ஸ் இதனால் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக இருக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், நம்ம ஜான்சனா வந்து ஒரு வேளை இந்த வருடம் WrestleMania சாம்பியன் ஆகிட்டாருன்னா மீண்டும் அந்த ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வருவார். அப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாம். ஸோ கோடி ரோட்ஸ் அதை பார்த்து பொம்மை சாம்பியன்ஷிப்னு சொல்லியிருக்காரு, ஓகே இருக்கட்டு. ஆனால் ஜான்சனா கிட்ட அந்த சாம்பியன்ஷிப் போயிட்டுனா அது பொம்மை சாம்பியன்ஷிப்பாகவே இருந்தாலும் அது ஒரு பொக்கிஷமாக ஆயிரும். ஸோ ரெசல்மேனியாக்கு அப்புறமா நான் அதை தாங்க எதிர்பார்க்குறேன்.
இந்த சாம்பியன்ஷிப் வரணும் அப்படின்னு உங்களை என்ன மாதிரி எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் பார்த்தீங்கன்னா நிக்கோடல்ஸ்க்கும் ராண்டி ஆர்டனுக்கும் ஒரு பெரிய வம்பு நடந்துட்டு ராண்டி ஆர்டன் சிம்பிளாகவே சொல்லிட்டாரு, நீ எனக்கு ரெசில்மேனியா ஆப்போனன்ட் தராட்டா உனக்கு ஆர்கேஓ கன்ஃபார்மு, இந்த வருஷம் ரெசில்மேனியா அப்படிங்கிறது எனக்கு முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ராண்டி ஆர்டனுக்கு ரெசில்மேனியா ஆப்போனன்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் கொடுத்துருப்பாரு. அதாவது ராண்டி ஆர்டன் மேட்ச் கொடுக்கும்போது அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் சர்ப்ரைஸாக வந்து ராண்டி ஆர்டன் சேலஞ்சு பண்ணோம் பார்த்தா சோலோ சிக்காவா வந்திருக்கிறாரு. And guys, Randy Orton L A Knight Solo Sikoa Tama Tonga match விளாடும்போது எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டாமா டாங்கா பார்த்துட்டாரு. ராண்டி ஆர்டன் சோலோ சிக்காவா கூட ஒரு பயங்கரமான ஸ்ட்ரீட் ஃபைட் போடுற மாதிரி காட்டினாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு மூலையில் சண்டை போடுற மாதிரி காட்டிருக்கிறாங்க. டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனுக்கும் சோலோ சிக்காவுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்க மாதிரி காட்டிட்டாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம ராண்டி ஆர்டனை பலியாக கொடுத்துட்டு இந்த வருஷம் ராண்டி ஆர்டனுக்கு ஒரு மேட்சை வின் பண்ணுற மாதிரி கொடுப்போம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா மேபி சோலோ சிக்காவுக்கும் ராண்டிக்கும் கன்ஃபார்ம் பண்ணலாம். இது பெட்டர் தான் எவ்வளவோ பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா சோலோ சிக்காவும் இது வரைக்கும் ரெசில்மேனியாவில் ஒரு மேட்ச்சு கூட விளையாடினது கிடையாது. அவருக்கும் மேட்ச் கொடுத்த மாதிரி இருக்கும். அண்ட் அதே நேரம் டைம் ராண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெசில்மேனியாவில் ஒரு மேட்ச் விளையாடின மாதிரி இருக்கும். அவரும் வின் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பேப்பரியில். ஸோ ராண்டி ஆர்டன் வர்சஸ் சோலோ சிக்காவா இந்த வருடம் ரெசில்மேனியாவில் நடந்தால் ஒரு டீசெண்டான ஒரு மேட்ச் அப்படின்னு என்னுடைய கருத்து. அண்ட் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், இன்னைக்கான வீடியோவில் தான் பிடிச்சிருந்தனா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பக்கத்துக்கு ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye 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 bye.